திமுகவின் ஸ்வீப் எலெக்ஷனுக்கு அப்புறமா எப்படி பார்வை வைக்கப்படுது?
வெற்றி பெற்ற திமுக கிட்ட ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட்,
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு லட்சம் ஓட்டு இல்ல காணாம போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
பொய்யை சொல்லி ஏமாறதுக்கு நான் தயாரில்லை.
இந்த வாட்டி வந்து யூபிலையும் ராஜஸ்தான்லயும் ஓரளவுக்கு ஒரு பின்னடைவு இருக்கிறதா பாக்குறாங்க.
காங்கிரஸுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கு, நான் மறுக்க வரல காங்கிரஸ். ஏன்னா மற்ற மாநில கட்சிகள்லாம் உடஞ்சி காங்கிரஸ் தான் வளருது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு என்னவா இருக்கு?
எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அந்த வியூகங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை வச்சு பலன் இல்லை. ஒரு கூட்டம் வந்து சேர்ந்திருந்தா ஜெயித்திருக்கும் ஜெயித்திருக்கும்னு ஒரு அட்டு கூட்டம் கும்மி அடிக்க வரும். அண்ணாமலை அந்த கூட்டத்தை அடிச்சிட்டாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு பெரிய வியூகம் ஒன்று பேசப்படுது. ரஜினிகாந்த் மீண்டும் அரசியல்ல வருவார்.
எங்க அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களுக்கும்
reflect journal நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட ravindran duraisamy அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நவநீத். நல்லா இருக்கேன் நவநீத்.
ஸோ திமுகவின் ஸ்வீப் எலெக்ஷனுக்கு அப்புறமா எப்படி பார்வை வைக்கப்படுது?
அதாவது வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கிறதே திமுக அணிக்கு வெற்றி உறுதிங்கிறதான் காட்டுது.
ம்
வெற்றி பெற்ற திமுக கிட்ட ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூடு, தோத்து போன அண்ணா திமுக கிட்ட ஒரு விரக்தி, எங்க ஜெயிக்க போறோம்னு அணியும் இல்லை இல்லையா, கட்சியிலையும் பன்னீர்செல்வம் இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆகி அந்த ஒரு பிரச்சனையா முக்குலத்தோர் எதிர்ப்பா. தென் இங்கே திமுக அணியில் கமலஹாசன் எதிர்ப்போட்டு கிடையாது, பிரச்சார பலம் கொண்டவர், ஈரோடு கிழக்கில் நிரூபித்தவர், அவரும் வந்துட்டாரா, அதிகார பலம் இருக்கா, என்ன செய்ய முடியும்னு அதிமுக தான் வாக்கு வங்கியில் பலகீனம் அடைஞ்சிருக்கும். இந்த தேர்தல் முடிவில் அது தெள்ள தெளிவாக தெரியும்.
ஓகே.
ஒரு சில இடங்களில் ஒரு அஞ்சாறு இடங்களில் ஃபைட் இருக்கும். ராமநாதபுரம், தேனி, இன்னைக்கு தினகரன் கூட நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு சதவீதம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கதா அவர் கருதுறாரு. இத்தனையும் பணம் எதுவும் கொடுக்கல, என்னால் அவருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ராமநாதபுரத்தில் பன்னீர்செல்வம் மேலே சிம்பதியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தருமபுரியில் எதிர் ஓட்டுகள் எப்படி போகிறதுங்கிறத பொறுத்து வெற்றி தோல்வி அமையுங்கிறாங்க. ஒரு பெரிய போலரைசேஷன் நடந்தால் கோயம்புத்தூரில் ஒரு வாய்ப்பு வரலாங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இப்படி ஒரு சில தொகுதிகளில் ஃபைட் இருக்குது. மற்றபடி திமுக அணி ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்தவங்க, கமல்ஹாசனுக்கு மக்கள் நீதி மய்யம் பலம், அவருக்கு பிரச்சார பலம், ஆளுங்கட்சி அதிகார பலம், கமலா இது திமுக அணி கம்ஃபர்டபுளாக இருக்கிறதா தான் நான் கருதுறேன். இதில் நான் பொய்யை சொல்லி ஏமாறதுக்கு நான் தயாரில்லை. கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு. ஒரு கோஷ்டி ஈரோடு கிழக்குலேயும் சொன்னாங்க, கிராமப்புற உள்ளாட்சியிலையும் சொன்னாங்க, நகர்ப்புற உள்ளாட்சியிலையும் சொன்னாங்க. ஏதாவது நடந்ததா? நாம் சொன்னது தானே மூணு இடத்துலையும் நடந்தது. இப்பவும் நம்ம என்ன சொல்கிறோம், பாராளுமன்ற தேர்தலில் அதிகாரம் ஒரு பெரிய பலம், அந்த பலம் ஸ்டாலின்ட்ட இருக்குது. கடைசி நாள் அதை காட்டியிருக்கிறாரு. அண்ணா திமுககாரங்களை ஆஃப் பண்ணியிருக்காரு, நிறைய வேற திமுககாரங்க ஆஃப் பண்ணியிருக்காங்களே, எல்லா இடத்துலையும் பணம் கொடுத்துருக்காங்களே. அப்போ அதிகார பலம் இருக்கனால தானே அது சாத்தியப்படுது. ஸோ எல்லா தன்மையும் பார்த்து தான் திமுக அணிக்கு முப்பத்தஞ்சு ப்ளஸ்ங்கிறது நாம் சொல்கிறோம், கருத்தை சொல்கிறோம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு லட்சம் ஓட்டு இல்லை காணாம போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து சரியா ஓட்டு இல்லை. நிறைய இடங்கள்ல எல்முருகன் அவர்களும் சொல்றாரு இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு சதவீத ஓட்டு இல்லை.
இல்லை, இனிமேல் வரும் தேர்தலில் இப்படி நடக்கக்கூடாது. அதுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் அலர்ட்டாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் இதில் கவனமாக இருக்கணும். இது நடந்தது என்னமோ ஒன்றும் செய்ய முடியாது. திட்டமிட்டு நீக்கப்பட்டதா, அதிகாரிகள் நீக்கினாங்களா, யாருங்கிறது வந்து கமிஷனை வச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இனிமேல் இது அலர்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து அண்ணாமலை வந்து வழிவகை செய்கிறாருன்னு பார்க்குறேன்.
அடுத்த ஆறு கட்டம் எலெக்ஷன் இந்தியா கூட்டணிக்கு எப்படி இருக்க போகுது, பாஜக கூட்டணிக்கு எப்படி இருக்க போகுது?
பாஜக கூட்டணி வெற்றி பெறுவாங்க இந்தியாவில். நீங்கள் என்ன தான் நீங்கள் எங்கே பிரச்சாரம் பண்ணி எங்கள் தமிழ்நாட்டு வியூவர்ஸுக்கும் தமிழ்நாட்டு ரீடர்ஸுக்கும் திருப்தி கொடுத்தாலும் கூட அல்டிமேட்டாக மோடி வெற்றி தான் வருவார். ஏன்னா எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தி அம்மையார் தோத்தாங்கன்னா எமர்ஜென்சி கொடுமை, முஸ்லீம்கள் குடும்ப கட்டுப்பாடுதல், சஞ்சய் காந்தி ஓட செயல்பாடை சையது இமாம் இமாம் புகாரி, டெல்லி இமாம், நார்த் இந்தியனுக்கே அவர் முக்கியமான ஒரு இமாம், அவர் வந்து அதை எதிர்த்தது, முஸ்லீம்கள் எதிராக போனது. கடைசி நிமிஷத்தில் ஜெகஜீவன் ராம் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் வெளியே வந்ததில் ஜே பாம்னு இருபத்தி ஏழு சீட்டு அவர் நின்னது, யூபி பீகாரில் பெரிய அடி கொடுத்தது. எல்லா அரசியல் கட்சிகளும் இணைஞ்சு இந்திரா காந்திக்கு அந்த பாப்புலாரிட்டி கீழே இருந்தது, வீழ்ந்தாங்க. அப்போ இந்தியா ஃபுல்லாக ஒரு நாற்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த இந்திரா காந்தி அம்மையார் வட இந்தியாவில் நாற்பதுக்கு கீழே தான் இருந்தாங்க. இந்தியா ஃபுல்லாக நாற்பத்தி மூணு சதவீத ஓட்டெடுத்த இந்திரா காந்தி அம்மையாரோட பாப்புலாரிட்டின்னா அது ஆந்திராவில் அறுபது எழுபது, கர்நாடகாவில் அறுபது, கே கேரளாவில் ஐம்பதுக்கு மேலே, தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி இல்லைனால ஒரு பத்து பன்னெண்டு தான். ஆனால் டோட்டலாக பார்த்தா நாற்பத்தி மூணு சதவீத வாக்கு வந்த இந்திரா காந்தி அம்மையார் வட இந்தியாவில் நாற்பது சதவீத வாக்குகள் தான் எடுத்திருந்தாங்க. அப்போ எதிர்கட்சிகளை ஒன்று சேரும்போது ஜெயஜீவன் ராம் வெளியேறும்போது முஸ்லீம்கள் எதிராக போகும்போது அவங்க தோத்துடுறாங்க. எமர்ஜென்சி கொடுமை எல்லாமே இருந்தாலும் கூட. ஆனால் இன்னைக்கு வந்து வட இந்தியாவில் மோடிக்கு வந்து எந்த ஸ்டேட்டில் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு குறைஞ்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்? எந்த ஸ்டேட்லேயும் வட இந்திய இல்லை, எல்லாமே ஐம்பதுக்கு மேலே.
எந்த ஸ்டேட்லயுமே. ஆனா இந்த வாட்டி வந்து யூபிலையும் ராஜஸ்தான்லயும் ஓரளவுக்கு ஒரு பின்னடைவு இருக்கிறதா பாக்குறாங்க.
காங்கிரஸுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கு, நான் மறுக்க வரல காங்கிரஸுக்கு. ஏன்னா மற்ற மாநில கட்சிகள்லாம் உடஞ்சி காங்கிரஸ் தான் வளருது. அப்போ வேற யாரை சேர்த்துக்கிட்டு அர்த்மெட்டிக் முதல்ல வருது? மோடிக்கு ஓட்டு போட்டவங்க ஏன் மோடியை விட்டு போகிறாங்க? இந்துன்னு ஓட்டு போட்டவங்க தான், அந்த இந்துன்னு தான் சொல்கிறாரு. அந்த ஓட்டு ஏன் குறையுது? என்ன அடிப்படையில் அந்த ஓட்டு இப்போ குறையுது? ஸோ யூபி பீகார்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றியை எண்பத்தி நாலில் பெற்ற ராஜீவ்காந்தி வட இந்தியாவில் தோத்தாருன்னா ராஜ்புட் தலைமையில் உள்ள ஒரு விபி சிங் தலைமையில் யூபி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், போபல்ஸ் திருடன் ராஜீவ்காந்தி எக்ஸ்போஸ் பண்ணார். அவர் வாக்களை ஒன்றிணைஞ்சு அவர் வடக்க வெற்றி பெற்று ஆட்சியை கவிழ்த்தாங்க. அப்பவும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா தோக்கல்லையே. எப்படி எழுபத்தேழுலையும் எண்பத்தொம்போதுலையும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற தென் மாநிலங்கள் தோக்கல்லையோ, அது தோக்கிறதுக்கான காரணங்கள் இல்லையோ, அதே மாதிரி வட மாநிலங்களில் மோடிக்கு வந்து பின்னடைவு இல்லை. வட மாநிலங்களில் தான் அதிக சீட்டு இருக்குது. அந்த சீட்டில் பின்னடைவு இல்லைனாலே மோடி ஆட்சிக்கு வந்துடுறாரு.
பாஜகவோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலைப்பாடு என்ன இருக்கு? அண்ட் பாஜகவுக்கு வந்து பெரிய பலமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அமைஞ்சிருக்குன்றதுல எந்த ஒரு மாற்றுப்பார்வையுமே இல்லை. ஏன்னா கேண்டிடேட் பிளேஸ்மெண்ட்லேருந்து அவங்களுடைய கட்சி பிரச்சாரம் வரைக்கும் பிரதமர் மோடி இங்கே வந்துட்டு போனதா இருக்கட்டும், இல்லை அவங்க அமைச்ச கூட்டணியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை குறிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு என்னவா இருக்கும் பாஜக?
இந்த தடவை மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் அண்ணாமலை ப்ரூவ் பண்ணிடுவார். எட்டு டு பத்து சதவீத வாக்குகளை எடுத்துருவார். அப்போ இங்கே ஒரு பிளேயர்னு அசம்பிளிலேயும் வந்துடுவார். எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணுறது தான் பாஜகவுக்கு லாபம். ஸோ இந்து வாக்குகளில் எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணி ஆகணும். அதுதான் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். நிறைய வியூகங்களை அவங்க எடுப்பாங்க. அது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அந்த வியூகங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை வச்சு பலன் இல்லை. இப்போ ஒரு கூட்டம் வந்து கும்மி அடிக்க வரும், சேர்ந்திருந்தா ஜெயித்திருக்கும் ஜெயித்திருக்கும்னு ஒரு அட்டு கூட்டம் கும்மி அடிக்க வரும். அண்ணாமலை அந்த கூட்டத்தை அடிச்சிட்டாரு. ஏற்கனவே எடப்பாடி கூட சேர்ந்து ஒன்றும் இல்லை, அவரே மைனஸுங்கிறத அண்ணாமலை அந்த கூட்டத்துக்கு முகத்தில் கறி பூசி விட்டுட்டாரு. மீண்டும் அந்த கூட்டம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் ஒரு கற்பனையாக சொல்லிட்டு வருவாங்க. அது அந்த கூட்டத்துக்கு வழக்கம். நம்ம மோடிக்கு எது வேல்யூ அடிஷன்னா அண்ணாமலை வேல்யூ அடிஷனுங்கிற லெவல்லையும் மோடிக்கு எது நன்மையோ அதைத்தான் நாம தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். Edappadi master the art of டீச்சிங்கிறதையும் நம்ம சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. இன்னும் என்னன்னா அந்த கூட்டத்தோட கருத்து வந்து எப்படி அடிபடும்னா, இப்பவும் மீண்டும் காம்ப்ரமைஸ் ஆகாம இருக்க காரணம் ஐயா எடப்பாடி பழனிசாமி பாஜக கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸ் நினைச்சேதான். சிபி சண்முகமும் ஜெயக்குமாரும் தான் அதுக்கு காரணம். ஸோ இப்போ அவர் கண்டனம் தெரிவிக்கலன்னு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன்னு ஜெயக்குமார் சொல்றாரு பார்த்தீங்களா? அப்போ எடப்பாடியும் வரமாட்டார். ஸோ இது சேரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசியல் இல்லை, எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு ஒரு பல கருப்பையெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட ஒரு கூட்டத்தோட ஒரு அங்கே தான் அவர் பேசுறதெல்லாம் பாருங்க, ஏதாவது லாஜிக் இருக்கா, ஏதாவது அர்த்தம் இருக்கா, ஏதாவது சரியா வந்திருக்கா? சும்மா ஒரு தீனி போடணும் ஒரு கூட்டத்துக்கு, அதுல கொஞ்சம் வியூஸ் வரும், அதுதான் அவங்களுக்கு நோக்கம். அந்த கூட்டம்லாம் இப்போ செல்லுபடி ஆகாது. உங்க கருத்துருக்கெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இப்போ கருத்துருவாக்கம் எல்லார் கையிலையும் வந்துட்டு புரிஞ்சுடுங்க எல்லாரும். அப்போ எது உண்மையோ லீடர்ஸ் எப்படி செயல்படுவாங்களோ அதை சொன்னாதான் நடக்கும். இப்போ கூட நான் எடப்பாடி பழனிசாமி டவுன் not அவுட்னு தான் சொன்னேன், அவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு தான் சொன்னேன். இப்போ நம்ம சொல்றதுல கிரெடிபிலிட்டி இருக்கணும், அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும், நாளைக்கு கரெக்டாக வரணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம விஷயங்களை பேசுறேன். ஸோ பாஜக பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறது தான் லாபம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு பெரிய வியூகம் ஒன்று பேசப்படுது, ரஜினிகாந்த் மீண்டும் அரசியல்ல வருவார் அப்படின்னு. இதை நம்ம பல முறைகள் பேசிட்டோம், அவரே எண்டு கார்டு போட்டாரு. பட் இருந்தாலும் பல அரசியல் விமர்சகர்கள் வந்து இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பேசுறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அவர் அரசியலுக்குள்ள வரணும் வருவாரா மாட்டாருன்ற அவரோட எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்ட் எதுவும் இல்லை. ஆனா ஒரு அரசியல் விமர்சகரா உங்களுடைய பார்வையில அவருடைய
பொலிட்டிக்கல் கேலண்டரில் யாருக்குமே கடைசி பக்கம் கிடையாது. There is no last page in political calendar. இதுதான் என் பாருங்க, இன்னைக்கு சரத்குமார் எவ்வளோ மோசமாக போனவர் இன்னைக்கு பல மாநிலங்களில் பிஜேபிக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ இருந்த இடத்துக்கு பெட்டரா இருக்காருங்கிறது தெரியுது. பொலிட்டிக்கல் காலண்டரில் கடைசி பக்கம் கிடையாதுங்கிறதுக்கு எஸ்டிஎஸ் அவர் திரும்ப ஜெயலலிதாட்ட அமைச்சராகி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார். எல்லாத்த விட பெரிய ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ராஜீவ் காந்தி நரசிம்மராவுக்கு வயசாயிடுச்சு, என்னமோ உங்க சேவை நாட்டுக்கு தேவையில்லை, உங்களுக்கு டிக்கெட்டுக்கே தகுதி இல்லைன்னு டிக்கெட்டே கொடுக்காம, எம்பி டிக்கெட்டே கொடுக்காம ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து ஆந்திராவுக்கு அனுப்பி வச்சார். அந்த நரசிம்மராவ் ஏஐசிசி பிரசிடென்ட் ஆனார். சரத்பவாரும் அர்ஜுன் சிங்கும் நாம ஏஐசிசி பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு முயற்சி பண்ணாண்டாம், பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு முயற்சி பண்ணுவோன்னு பதுங்கினாங்க. அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையில காமன் கேண்டிடேட்டாட்டு நரசிம்மராவே மராத்தாக்குக்கும் ராஜ்புட்டுக்கும் இடையில நியோகி பிராமின் நரசிம்மராவே காமன் கேண்டிடேட்டா பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார். அசர்ட்டிவ் பிரைம் மினிஸ்டரா இருந்தார், பெரிய அளவுக்கு சாதிச்சார். ப சிதம்பரம் போன்றவங்கெல்லாம் ஜெயின் கமிஷன் ராஜீவ் காந்தி மர்டர்னு பேசும்போது வாங்க இந்த பிஸ்கெட்டை பிடிங்கன்னு ஒரு எம்ஓஎஸ் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு ப சிதம்பரம் ஜெயின் கமிஷனை பற்றியும் ராஜீவ் காந்தி மர்டரை பற்றியும் பேசல. அனைத்து காங்கிரஸ்காரங்களுக்கும் சொல்றாங்க இது உண்மை. சிதம்பரம் அப்படிதான் இருந்தாரு. இன்னைக்கு பெரிய பிரின்சிபல் பொலிட்டீஷியன், பலதும் பேசலாம். அந்த பிஸ்கெட்டுக்காக அந்த மந்திரி பதவிக்காக அவரை வாய் அடைச்சவர் நரசிம்மராவ். ஆக கடைசி பக்கம் கிடையாதுங்கிறது ஒண்ணுமே இல்லைன்னு அனுப்பப்பட்டவர் எந்த அளவுக்கு வந்து திரும்ப அசர்ட்டிவா இருந்து அரசியல் பண்ணியிருக்காரு நரசிம்மராவ். அதே மாதிரி எங்க அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அரசியல்ல கடைசி பக்கம் கிடையாது. அவர்கிட்ட நான் அரசியல் களத்துக்குள்ள எண்டு கார்டு கிடையாதுன்னு நான் உங்ககிட்ட முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். என் சுயநலத்துக்காக முயற்சி பண்ணல. அன்னைக்கே அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு டிக்கெட் வேண்டாம்னு. ஒருவேளை எனக்கு டிக்கெட் வேண்டாங்கன்னு போது ரவீந்திரன் ஜெயிக்காதுன்னு நினைச்சிட்டாருன்னு அவர் மனசுல ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியும். நான் அப்படி நினைச்சது கிடையாது. அவர் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. பத்து முத்தரையருக்கு பத்து யாதவருக்கு நீங்க டிக்கெட் கொடுங்கன்னு உங்களோட சமூக நீதி சூறையாளால பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்க மாதிரி அடிச்சு தூக்கி வீசலாம்னு சொன்னேன். எல்லா விவாதத்திலையும் நான் பேசினேன். பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ல சமூக நீதி சூறையாடல பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிச்சு தூக்கி வீசுமா வீசுமன்னு உண்மையிலே தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வழியுண்டார் வழியில வந்த ஒன்றும் சமூக நீதியை தாண்டிங்க நாடார் பின்னாடி நின்று நிறைவேற்றணுங்கிறதுலையும் நான் அதை ஆணித்தரமா உரிமையோடு எல்லா தொலைக்காட்சியிலும் பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்காக அண்ணங்கிட்ட நான் இது பண்ணலை. இப்பவும் அண்ணனுக்கு வந்து அரசியல் இமேஜ் இருக்குது, அண்ணன் வரணுங்கிறதுல எனக்கு ஆர்வம் இருக்குது. அதை நான் அவர்கிட்ட ப்ரெஷர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அவர் தயங்குறாரு, நான் மறுக்க வரல. அவர் கெசிட்டண்டாக தான் இருக்கிறாரு. மோடிக்கு ஆதரவாக களத்துக்குள்ளே வரணும்னு நான் சொன்னேன். ஏபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்டேபிள் கவர்மெண்ட்னு வரணும்னு நான் கேட்டுக்கிட்டேன். அவர் அதுக்கு பதிலே சொல்லலை. கடைசியாக அவர் குறைஞ்சபட்சம் ராமர் கோயில் விழாவில் வந்து கலந்துக்கிட்டு பிரதமரும் அவருக்கு ஒரு நல்ல முக்கியத்துவத்தை கொடுத்தாரு. அதோட அவர் டைரக்டாக அவர் அதை இது பண்ணலை. ஓரளவு அவர் நிறைய பேர் ஒருத்தரை அவர் தான் பலசாலின்னு முன்னாடி சொன்ன மாதிரி சொல்லுவாருங்கிற அளவு கூட எதிர்பார்த்து எனக்கு எனக்கு இருந்தது. என்றாலும் ராமர் கோயில் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து மோடி இவன் அவர் சந்திச்சதே நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அதற்கு பிறகு தமிழக முதல்வர் வந்து வேற கூட்டணி கட்சிகளுக்கு தலைவர்களுக்கு கொடுக்காத ஒரு பெரிய முக்கியத்துவத்தை அண்ணன் ரஜினிகாந்துக்கு கலைஞர் சிறப்பு வெங்கையா நாயுடு கலந்துக்கிட்ட கலைஞர் சிலை திறப்புலானாலும் சரி, அடுத்தால கலைஞர் மண்டப திறப்புலானாலும் சரி, அண்ணன் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாருன்னா இது கருத்து குரர்களும் பொய்யாக பரப்புரை பண்ணக்கூடியவங்களும் இன்னைக்கும் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் பிரதமராலும் முதலமைச்சராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் சக்தி. இதை ஒரு பணம் செலவழிச்சு செய்யலைங்க. இன்னும் சொல்லப்போனா நான் பண்ணக்கூடிய அண்ணனை வச்சு நான் பண்ணக்கூடிய மேனிப்புலேஷன் காரணமா இருக்கலாம். செல்ஃப் ரியலைசேஷனோட அதுக்குள்ள கிரெடிட்டை நானும் கிளைம் பண்றேன். ஆனா அண்ணங்கிற அந்த ப்ராடக்ட் பெருசா இருக்கனால தான் அதை என்னால செதுக்க முடியுது. அதுக்குள்ள அண்ணனுக்குள்ள வேல்யூல தான் பண்ண முடியுது. நான் மேனிப்புலேட் பண்றேன், மறுக்க வரல. நான் பொலிட்டிஷியன், மேனிப்புலேட் பண்ணுவேன். அது பலர் பலர் மனதிலையும் பெரிய பெரிய தலைவர்கள் மனதிலையும் அது உள்ள தாக்கத்தை நான் ஏற்படுத்துவேன். ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஸ்டாலினுக்கு எதிராக அண்ணன் அறிக்கை விடுன்னு சொல்லும்போது நானே அண்ணன்கிட்ட சொன்னேன், வேண்டாம்னே, நீங்க விலையாச்சு இப்போ. அப்படி இருக்கும்போது உங்க நண்பர் ஸ்டாலின் அவருக்கு எதிரான அறிக்கைகள் நமக்கு என்னத்துக்கு, யார் எப்படி ஓட்டு போட்டா என்ன, பேசாம இருங்கன்னு சொன்னேன். இருப்பாருங்கிறதையும் நான் ஊடகத்துல வாதத்திலையும் சொன்னேன். ஸ்டாலினுக்கு எதிராக ஏதாவது ஒரு அறிக்கை பண்ண வச்சிடலான்னு பலர் முயற்சி பண்ணும்போது அது அண்ணனுக்கு எந்த நன்மையும் கொடுக்காது நான் பண்ணேன். ஆனா இன்னைக்கும் அவர் ஒரு அரசியல் சக்திங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு தனி மனிதருக்கு தமிழகத்துல வந்து அதிக வாக்கு கிடைச்சதுன்னா அது அண்ணன் ரஜினிகாந்துக்கு தாங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இந்த விதத்துல மக்கள் தலைவர் எம்ஜிஆரை விடவும் ரஜினி பெரியவருங்கிறது என் கருத்து. ஆதாரம் இருக்கான்னு கேட்டா என்னோட என்னோட வீக் பாயிண்ட் அது, அவ்வளவுதான். அதுல நான் தெளிவா இருக்கிறேன். அப்போ அவர் வந்து நாளைக்கு அந்த நாலு காளமாடுன்னு சொன்னேன் இல்லையா, சிங்கம் காளமாடுன்னு சொன்னேன் இல்லையா, அண்ணாமலை, டிடிவி, ஓபிஎஸ், அன்புமணி ராமதாஸ், இவங்க எல்லாமே வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிருங்கிற அளவுக்கு, எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கு எதிருங்கிற அளவுக்கு வந்தாச்சு.
ஓகே,
ஸ்டாலின் கூட இவங்க யாரும் போக முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. திமுக அண்ணா திமுக வேண்டான்னு அன்புமணி சொல்றாரு. அண்ணாமலை அந்த ஸ்டாண்டை எடுத்துட்டாரு. எடப்பாடி கூட ஓபிஎஸ் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. தினகரன் எடப்பாடியை உண்டு இல்லை இன்னும் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் எகிரி அடிச்சு போகக்கூடியவர். ஸோ இந்த சூழ்நிலைக்குள்ள ஒரு காமன் கேண்டிடேட்டா கூட அண்ணன் ரஜினிகாந்துக்கு ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிஎம் கேண்டிடேட்டா கூட வரலாம். எங்க அண்ணனுக்கு நான் எஃபர்ட் எடுப்பேன், அதனால எனக்கு என்ன வந்து போச்சு, எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில். நான் என்னோட முயற்சியை அண்ணன் ரஜினிகாந்துக்காக எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அதோட விளைவுகள் அரசியலில் என்னென்ன தாக்கம் ஏற்படுத்துங்கிறது வந்து பிளேயர்ஸுக்கு தெரியும், பிளேயர்ஸுக்கு தெரியும். அதுதான் ravindran duraisamy. ஸோ என்னோட முயற்சி அண்ணன் ரஜினிகாந்துக்காக தொடரும். முடிவெடுக்க வேண்டியது அண்ணன் ரஜினிகாந்த் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடிக்காக பிரச்சாரம் பண்ணு நான் எதிர்பார்த்தேன். குறைஞ்சபட்சம் ராம் டெம்பிள் இதுக்கு வந்ததே எனக்கு மகிழ்ச்சி தான்.
ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.